வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சக்கரை பொங்கல் தான். உண்மையாகவே அவ்வளோ அருமையாக சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு குக்கரில் வந்து நம்ம பொங்கலுக்கு தேவையான அரிசி, நான் 2 டம்ளர் அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். எப்போயுமே நம்ம பொங்கலுக்கு செய்யும்போது தண்ணி வந்து அதிகமாக விட்டு வைக்கணும். இப்போ இதை வந்து நம்ம மூடி ஒரு 5 விசில் வரைக்கும் வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கி பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா நமக்கு இப்போது 5 விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணால் பார்க்குறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் நல்லா குழஞ்சி நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து வெல்லம் போடலாம். ஓப்பன் பண்ணி அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். நீங்கள் பாத்திரத்தில் பண்ணுறேன்னா கூட நீங்கள் அரிசியை வச்சு நல்லா அவிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி வெல்லம் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இப்போது இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். நம்ம அடுத்தது வந்து இதுக்கு வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு போட போகிறோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஸ்வீட்டு வந்து எடுத்து கொடுக்கும். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு. ஓகே, இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பொங்கல் வந்து அடி பிடிக்காது. வெல்லம் வந்து கரையணும். சூடாக இருந்தால் தான் வெல்லம் வந்து கரையும். ஓகே, நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துச்சு. இப்போ 2 ஏலக்காய் வந்து தட்டிட்டு நான் போட்டுக்கிறேன். அந்த உள்ளே இருக்கிற விதையெல்லாம் வந்து நம்ம தட்டிட்டு போட்டால் போதும். பசங்களுக்கு பிடிக்காதுன்றதுனால வாசனைக்காக நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க பாருங்கள். ஆனால் பொங்கல் வந்து இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். நம்ம அப்படி சொல்லுது, நம்ம சூடு குறைய குறைய நல்லா திக்காக வரும். நான் அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம முந்திரி திராட்சை வந்து தாளித்து போட்டுக்கலாம் நெய்யில். நம்ம நெய்யில் வந்து முந்திரி போட்டாச்சு. முந்திரி வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம திராட்சை போட்டுக்கலாம். முந்திரி வந்து கலர் மாறிடுச்சு. நம்ம திராட்சையும் போட்டு நல்லா திராட்சை வந்து நம்ம பலூன் மாதிரி ஊதி வரும் பாருங்க, அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். அப்பப்போ வெள்ளத்தை பொங்கலை வந்து கிளறி விடுங்க, இல்லாட்டிக்கு அடி பிடிச்சிடும். அதனால் அப்பப்போ பொங்கலை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
அவ்வளோதான். வெல்லம் இது முந்திரியும் வந்து நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரி திராட்சை வந்து பொங்கலில் அப்படியே போட்டு விடுவோம். பறக்குது சூடு தண்ணியில் நம்ம போடும்போது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான் உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இதே போல் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டுருங்க. அப்போ தான் நமக்கு மேலும் மேலும் வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் உறவுகளே. மீண்டும் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.